ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்த முள் சீத்தாப்பழம் கிடச்சிருச்சு. நேற்று நங்கையா வீட்டுக்கு போயிருந்தப்ப கொடுத்து விட்டுருந்தாங்க. நேற்று வந்து கொஞ்சம் செங்காயாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து நல்லா பழுத்துருச்சு. நார்மல் சீத்தாப்பழம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் சதைப்பத்து வந்து இதில் அதிகமாக இருக்கும். விதைகளும் வந்து குறைவாக இருக்கும். கேன்சர் பேஷண்ட்டுக்கு வந்து ரொம்பவே பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லலாம் இந்த பழம். இதை வந்து நிறைய பேர் தேடிட்டு இருந்து என்கிட்டயும் கேட்டாங்க. என்கிட்ட வெறும் ஒரு சின்ன மரம் மாதிரி தான் இருக்குது. ஆனால் பழம் வைக்கிற ஸ்டேஜுக்கு இன்னும் வரல. இதில் நார்த்தன்மையும் அதிகமாக இருக்குது. கேன்சர் பேஷண்ட்டு இந்த பழமாக இருக்கட்டும், இல்லை இதோட இலைகளாக இருக்கட்டும், கஷாயம் வச்சு குடிக்கும்போதும் சரி, இந்த பழங்களை தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வந்தாலும் கேன்சர் கிருமிகள் வந்து உருவாகிறத வந்து அழிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த முள் சீத்தாப்பழத்தில் இருக்குது. இந்த முள் சீத்தாப்பழம் வந்து கொஞ்சம் புளிப்பு சுவையில் தான் இருக்கும். நான் ஹாஸ்டலில் படிக்கும்போது ஹாஸ்டலில் ஒரு மரம் இருந்துச்சு. அப்போ சாப்பிட்ட அனுபவம் எனக்கு. அதுக்கப்புறம் இப்போயும் அப்படி தான் இருக்குமோ அப்படின்னு நினச்சி சாப்பிட்டேன். இப்போயும் புளிப்பு தான். நார்த்தன்மை வந்து இதில் அதிகமாக இருக்குது. விதைகள் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இனி வந்து விதைகள் போட்டு நம்ம மரம் மாதிரி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.